வணக்கம் நண்பர்களே.
மருத்துவர்.
IAS அதிகாரி பீலா ராஜேஷ் அவர்கள் உடல்நலக் குறைவு காரணமாக காலமாயிருக்காங்க. பீகார், ஜார்க்கண்ட் மாநிலங்களில் IAS அதிகாரியாக பணி செய்தவர். துணை ஆட்சியராக, மீன்வளத்துறை இயக்குநராக, சுகாதாரத்துறை செயலாளராக, எரிசக்தித்துறை முதன்மை செயலாளராக அப்படின்னு நிறைய பணிகள் சிறப்பான முறையில் செஞ்சிட்டு இருந்தவர். குறிப்பாக கொரோனா காலத்தில் சுகாதாரத்துறையிலிருந்து இவர் கொடுத்த ப்ரெஸ் மீட் எல்லாமே மக்களை பீதியிலிருந்து தெளிவடைய செஞ்சது அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
கடந்த 2 ஆண்டுகளாக நோய்வாய்ப்பட்டு சிகிச்சை எடுத்து வந்தவர் சிகிச்சை பலனின்றி இன்னைக்கு உயிரிழந்திருக்காங்க. பீலா ராஜேஷ் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுவோம். நன்றி நண்பர்களே.